SCIENTIST ஒருவர் ஃப்ளைட்டில் டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் நாஸ்திகன். பக்கத்தில் இருக்கிற ஒரு குட்டி பையன் ஒரு கார்ட்டூன் பாரி புக்கு, பைபிள் கார்ட்டூன் புக்கை பார்த்துக்கிட்டே இருந்தான். இவர் நீண்ட பயணம், 4 மணி நேரம் ஃப்ளைட்டில் இருக்கணும். இந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் பேசலான்னு, டேய் தம்பி என்ன படிக்கிற? அவன் படிச்சு சொன்னான், God created this whole world. இந்த பெரிய உலகத்தை ஆண்டவர் உண்டாக்குனாரு, அதனுடைய மேன்மையெல்லாம் பார்க்குறேன், படத்தில் பார்க்குறேன். அவங்க எல்கேஜி ஆளு. இவர் சொன்னார், டேய் there is no God, தேவன் இல்ல இல்ல. அது அப்படியே வெடிச்சு வந்துட்டு. கேட்டான், அங்கிள் வெடிச்சு வந்த ஒரு பக்கத்தில் நான் இருந்தேன் எனக்கு ஆபத்து. பிக் பேங்னு சொல்றீங்களே, இந்த பேங்க் இங்கே அடிச்சுன்னா கஷ்டம் என்றாலும் சொல்கிறேன், நான் கேட்கறதுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள், பதில் சொல்லுங்க. எங்கே வெடிச்சது எல்லாம் சதறிட்டு உடனே உலகம் உண்டாயிட்டு அதுலேருந்து ஏதோ வந்தது, மாதிரி குரங்கு வந்தது, என்னன்னு உங்கள் தாத்தா குரங்குன்னு தான் அது இருந்துட்டு போகுது. நான் கேட்குறேன் சொல்லுங்க. பசு புல்லை சாப்பிட்டு பால் கொடுக்குது, முயலும் புல்லை தான் சாப்பிடுது, ஆடும் புல்லை தான் சாப்பிடுது. ஆமா அப்படின்னு ஒரு அடுக்கி கொட்டு. நான் இவங்கெல்லாம் விதவிதமாக கொடுக்குறாங்களே, இது எவாலுவேஷன், அதில் வர்ற எவாலுவேஷன் தானே இதுலேயும் வரணும். இதுக்கு மட்டும் பால் வந்துடுது, அது நீரும் குடிச்சுக்கிட்டு போன்லாம் வளருதுன்னு சொல்லிட்டு, எந்த பால் எங்கேருந்து வந்தது கொஞ்சம் சொல்லி கொடுங்க எனக்கு. புல்லை தின்னு அது ரத்தமாகி ரத்தம், அதுக்கு பிறகு பாலாகி அது மடுவில் வந்து நான் கறந்து குடிச்சிட்டு என் போன் வளருதுன்னு சொல்லிடுறேன். பாலை குடிச்சு போன் வளருதுன்னு சொல்றீங்கள, அதுக்கு மூலப்பொருள் என்ன தெரியுமா? அதுக்கு மூலப்பொருள் என்ன தெரியுமா? புல்லு. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் செய்யறதுக்கு என்ன ஆண்டவருக்கு ஒருத்தர் தான் முடியும், சயின்ஸால முடியாது. அவன் சொன்னா, டேய் எனக்கே பாடம் படிச்சு கொடுத்துட்டடா. அவன் கேட்டுச்சு, அதே புல்லை சாப்பிட நான் பேர் சொல்ல விரும்பல, இன்னொன்னும் சாப்பிடுது, ஆனால் அதை புழுக்க போடுது, கக்கா பண்ணுது, அதில் ஏன் பால் வர்றதில்லை? அவர் சொன்னார், தம்பி ஆண்டவர் உண்டு, எனக்கு புரியலடா, உன் கேள்விக்கே பதில் புரியல, அந்த மெய்யான தேவனை குறித்து அறிந்து கொள்றதுக்கு இந்த மூளை இல்லைடான்னு சொல்லி அங்கேயே அவன் முழங்கால் போட விட்டான். ஏன்னா சண்டே ஸ்கூல் டீச்சர் விட்டாங்க, ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளனா சாதாரண ஏற்றுக்கொள், முழங்கால் போடு. ஓடுற ஃப்ளைட்டில் முழங்கால் போட்டு கையை வச்சு ஜெபம் பண்ணுறான். யார்? எல்கேஜி பையன், சயின்டிஸ்டுக்கு. ஆண்டவரே இவர் மனக்கண்களை திறந்ததுக்காக நன்றி. கரங்களை உயர்த்தி ஆண்டவர் நன்றி செலுத்தலாமா?